இப்பொழுது தற்பொழுது மே பதினெட்டு அன்று முள்ளிவாய்க்கால் முற்றத்தில், தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள விளார் என்னும் இடத்தில் முள்ளிவாய்க்கால் முற்றமானது திரு ஐயா மறைந்த எம்என் நடராசன் ஆர் அவர்களது இடத்தில் அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் ஓடி வந்துவிட்டது. அங்கு திருமதி சசிகலா அவர்கள் அஞ்சலி செலுத்தினார்கள். அஞ்சலி செலுத்தி அது மட்டுமல்லாமல் மேடை, மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட மேடை அமைத்து அதில் தமிழ் தேசியத்தில் உள்ள கூட்டமைப்புகளை கூட்டினார்கள்.
கூட்டமைப்பு
அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இது தமிழ் தேசியத்தை உருவாக்குவதற்கான முன்தளமாக இருக்குமா இல்லது அடித்தளமாக இருக்குமா?
நிச்சயமாக அருமையான கேள்வி. திருமதி சசிகலா அம்மையார்கள் அம்மையார் அவர்கள் திருவாளர் ஐயா முனைவர் நடராஜன் அவர்களின் மனைவி. இன்னும் சொல்லப்போனால் அவர் எடுத்த நோக்கத்திற்கான ஒரு சீரிய அம்பு அம்மையார் சசிகலா அவர்கள். அவர்கள் உள்ள குமுறல்கள் அனைத்தும் தமிழ் மக்கள் அறிவர். ஆனால் இன்று அதிகாரம் இல்லாத ஒரு நிலையில் அவர் என்ன செய்துவிட முடியும் என்ற கேள்வி தமிழ் மக்கள் மட்டுமல்ல, தமிழ் தேசிய தலைவர்களிடமும் உள்ளது. ஆனால் இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுப்பார் என்றால் நிச்சயமாக அவர் வாழும் இன்னும் வாழும் காலத்தில் ஒரு ஒரு நல்ல ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பை உருவாக்க முடியும். காரணம், அவர் எம்என் ஐயா அவர்களின் மனைவி என்பது முழுக்க முழுக்க அவருடைய சிந்தனைகள் அனைத்தும் செயல்பாடு அனைத்தும் தெரிந்தவர்.
இந்த கூட்டத்தில் திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் ஒரு சூளுரைத்தார்கள், சபதமும் ஏற்றார்கள். அது நடந்தேறியது. அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இக்கூட்டமைப்புகளை கூட்டி செல்வதன் வாயிலாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் தேசியத்திற்கான ஆட்சி உருவாகும் என்று ஒரு சூளுரை உரைத்தார்கள். அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இன்று நமது தமிழ் மாநிலத்தில் திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மத்தியில் எடுத்துக்கொண்டோம் என்றால் பாரதிய ஜனதா ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே நிறைவு செய்ய உள்ளது. மத்திய பாஜக அவர்களுக்கு இன்னும் நாலு ஆண்டுகள் உள்ளது. இவர்கள் மாநில அரசு கொடுக்கும் அழுத்தம் மற்றும் அவர்களுடைய செயல்பாடை பொறுத்து மத்திய அரசு இதை எடுக்க முடியும். அதற்கும் பாரதிய ஜனதாவும் திமுகவும் ஓரணியில் நின்று தமிழக மக்களுக்கு செய்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். காரணம், இங்கு தற்போது அதிமுக ஆட்சி இல்லை. ஒருவேளை அதிமுக ஆட்சி இருந்திருந்தால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு கூட்டணி என்பதால் நிச்சயமாக அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முடியும். குறைந்தபட்சம் தேர்தல் வாக்குறுதியாக இதையும் சேர்க்க முடியும். ஆனால் அதற்கான அதிகாரம் உள்ளவர்களாக இன்று இருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் எனது கருத்து.